ஸ்பாட்லைட் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த சேனலுக்கு நான் வந்தேன்னா வேற என்ன, விஜயை பற்றி பேசுறதுக்கு தான், விஜயை தாக்கி பேசுறதுக்கு தான். ஆமாம், இளைய தளபதி தளபதி அப்படின்லாம் பேரில் கூட ஒரிஜினாலிட்டி இல்லாமல் இன்றைக்கி அவங்க என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டாலினை பார்த்து, நம்ம முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலினை பார்த்து அந்த பேர்லாம் வச்சுக்கிட்டு வந்தவர். இவரும் இளைய தளபதியாக இருந்து தளபதியானவர், இன்றைக்கி முதல்வர் ஆகிட்டார். அவரும் இளைய தளபதியாக இருந்து தலைவர் தளபதியானார் சினிமாவில். அது சினிமாவில் நிறைய படங்களில் முதல்வர் ஆகியிருக்கிறாரு. நிஜத்தில் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இதுதான் நம்ம கருத்து. உங்களுக்கு தெரியும், விஜய் ரசிகர்கள் என் மீது கோபம் கூட படலாம். ஏன்னா இதை இவன் செய்வான் என இவன் கண் விடல் அப்படின்னு தமிழில் ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கு லாய்க்கு இல்லை விஜய் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வடிவேல் பாணியில் சொல்கிறதுனா இதுதான். ஏன் இதை இப்போ வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக கோயம்புத்தூரில் அந்த பூத் கமிட்டி அவங்களோடலாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டார். அப்பயே கட்டி ஏறுனுச்சு கூட்டம். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை ஏர்போர்ட்டையே அமளி துமளி பண்ணாங்க. அது முடிஞ்சு கொஞ்ச நாள் கூட ஆகலை, இன்னைக்கு மதுரைக்கு, அதாவது கொடைக்கானலுக்கு ஷூட்டிங் போயிருக்கிறாரு. மதுரை ஏர்போர்ட்டில் விஜய் ரசிகர்கள் பண்ண கலாட்டா, அந்த ரசிகர்களால் விஜய்க்கு விழுகிற அந்த சொற்ப ஓட்டுகளும் கூட இல்லாமல் போயிடும் போல் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஏர்போர்ட்டு அந்த ரோட்டில் வந்தவங்கெல்லாம் அவ்வளோ டிராஃபிக்கில் இதில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. காரணம், விஜய் ரசிகர்களாக தான் இன்னும் விஜயோட அபிமானிகள் இருக்காங்க. அரசியல்வாதிகளுக்கான தகுதிகளை வளர்த்துக்கல. ஏன்னா ஒரு நடிகர் ஒரு ஷூட்டிங்க்கு வராரு, அந்த ஜனநாயகன் படத்திற்காக கொடைக்கானலில் ஷூட்டிங் வர்றவர் ரகசியமாக வந்துட்டு போயிருக்கணும். எப்படியோ தெரிஞ்சு போச்சு ரசிகர்களுக்கு. ஐம்பதாயிரம் பேர் அங்கே திரளுவாங்க. அதுக்காக இது யாரை வந்து என்கிட்ட இவ்வளோ ஆட்கள் இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா விஜய்? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா, தெரியாமல் நடக்குதா? நீங்கள் மட்டும் நம்ம மார்ட்டின் மருமக புள்ள கொடுத்த புல்லட் ப்ரூஃப் காரில் என்ன கிளம்பி போயிடுறீங்க. ஆனால் உங்கள் மாவட்ட செயலாளர்கள் உங்கள் பார்க்கறதுக்கு தான் பலத்தை காட்டுறேன்னு சொல்லி அங்கங்கே ஆறு ஏழு காரு, பத்து பதினஞ்சு பைக்கு அப்படி வராங்க. வர்றவங்களால பொதுமக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, எவ்வளோ வேதனைக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி இந்த மதுரை சம்பவமும் கோயம்புத்தூருக்கு அப்புறம் நமக்கு வந்து தெரிய வந்தது. உண்மையாகவே இவர் விஜய்க்கு எப்போதுமே துபாயிலேருந்து பவுன்சர்ஸ் இறக்கி தான் ஒரு நூறு பேர் துபாயிலேருந்து வந்து தான் அவரை பாதுகாப்பாக ஏர்போர்ட்லேருந்து வெளியில் கொண்டு வர ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெலாம். எல்லாம் ப்ரொடியூசர் காசு தானே. விஜய் கட்சிக்கு கூட எடுக்க மாட்டார். மார்ட்டின் மருமக புள்ள தானே கட்சிக்கு கூட. இன்னும் சொல்ல போனால் மாவட்ட செயலாளர்கள்லாம் போஸ்டிங் போடணுன்னா அந்த வீடியோக்கள்லாம் வந்து சந்தி சிரித்தது, சிரிப்பாக சிரித்ததெல்லாம் நாம் பார்த்தோம். ஊழல் கூடாது அப்படின்னு சொல்லி வர்றவரோட கட்சியில் இந்த மாதிரி ஊழல்லாம் அப்படின்னு வீடியோக்கள் அதெல்லாம் வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியோட சதி அப்படின்லாம் நீங்கள் அறிக்கை விட்டாலும் நெருப்பு இல்லாமல் புகையாதுங்கிற அந்த பழமொழியை நாங்கள் எப்போதுமே நம்புவோம். அது உண்மையும் கூட இல்லைங்களா? ஏன்னா நீங்கள் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தப்பவே உங்கள் அப்பா தான் ரெண்டு நோட் புக்கு வாங்கி கொடுப்பாரு. நீங்கள் அதை வந்து எடுத்து கொடுத்துட்டு போகிறதுக்கு அலுப்புப்பட்டுட்டு தான் வருவீங்க. அப்படி ஒரு கேரக்டர் தான். ஸோ இன்றைக்கி மதுரைக்கு ஷூட்டிங் கொடைக்கானல் போயிருக்கீங்க, போய் இறங்கியிருக்கீங்க. பவுன்சர்ஸ் கையெல்லாம் உங்கள் ரசிகர்கள் நகத்தால் கீறினாங்களா, விஜய் நெருங்க விடாமல் பண்ணுறாங்களேன்னு பிளேடால் கீறினாங்களா தெரியல. அவன் ஆஜானுபாவா ஆறு அடி உயரத்தில் உள்ளவன்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடி இருக்கிறாப்புல. இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள்லாம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் ஓட்டுறா வண்டியை அப்படின்ற லெவலில் சாலைகளில் குறுக்கு நெடுக்குமா போனது. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், காவல்துறையினர் வந்து பெருசாக வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்கிறது. அப்படி தெரிஞ்சும் நீங்கள் ஷூட்டிங் போகிறது எப்படி உங்கள் ரசிகர் சிகாமணிகளுக்கு தெரிஞ்சுது? ஏன் பப்ளிசிட்டி தேடுறீங்களா? இப்படிலாம் இப்படிலாம் சீப் பப்ளிசிட்டி தேடி சீஃப் மினிஸ்டர் ஆகிட முடியுமா? யோசிக்கணும் விஜய். இது ஒரு பக்கம் உங்களுக்கு இவ்வளோ பவர் இருக்குன்னு காமிச்சாலும் ஒரு பக்கம் எவ்வளோ வயோதிகர்கள் இன்னும் ஹாஸ்பிட்டலைஸ்ட், அதாவது மருத்துவமனையில் போய் பார்க்க வேண்டிய பிரசவ நோயாளிகள் இப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவங்களுடைய பிரயாணங்கள்லாம் இப்படி தடப்பட்டிருக்கும். நம்ம சிஎம்காக கொஞ்ச நேரம் இல்லை பிஎம்காக கொஞ்ச நேரம் கார் நிறுத்தினாலே அடுத்த எலெக்ஷனில் நம்ம மக்கள் வந்து அவங்களுக்கு எதிராக ஓட்டு போடுற ஒரு சூழல் நம்ம நாட்டில். அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் என்ன இப்போ தான் கட்சியே ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன ஒரு வருஷம் ஆகுது, அதுக்கப்புறம் இப்போ தான் நீங்கள் வந்து பொது இடங்களில் தலை காட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க. ஒருவேளை நீங்கள் தமிழிசை சவுந்தரராஜன்லேருந்து நம்ம சிஎம்லேருந்து அமைச்சர்கள்லேருந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி விஜய் முதல்ல வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வரட்டும் அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காக அப்படி பப்ளிசிட்டி தேடிட்டு சினிமா ஷூட்டிங் வந்தீங்களா தெரியல. ஆனால் அதனால் மக்கள் பாதிக்கப்படுறது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இதுக்கப்புறம் மதுரையில் இதேமாதிரி பூத் ஏஜென்ட் மீட்டிங் வேறு போட போகிறீங்க. இப்போயே ஷூட்டிங்க்கு வந்தவங்களையே ஐம்பதாயிரம் பேர் முக்கியத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னா நீங்களே டயர்ட் ஆகிட மாட்டீங்களா விஜய்? உங்கள் பாதுகாப்புக்கு வந்தவங்களையே இப்போ கையை இதெல்லாம் போட்டு நகத்தை போட்டு நோண்டினாங்களா, பிளேடை போட்டு கிழிச்சாங்களா தெரியல, இவ்வளோ பிரச்சனைகள். இப்போ எதுக்கு சொல்கிறேன் ஏன் டயர்ட் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, சமீபமாக அஜித் பத்மபூஷன் விருது பெற்ற அஜித் அவர் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறாரு. அவர் காலு யாரோ ஒருத்தரோட காலில் இடறி அவர் தடுமாறி அப்படியே ஒரு மாதிரி சோகமாக இப்போ ஒரு வீடியோக்கள்லாம் பார்த்தோம். ஒரு பக்கம் அஜித் அப்படி சோகமாக இருக்கிறாரு, ஆனால் அவரை உங்களுக்கு அதாவது பிஜேபி தூண்டுதலில் தான் அஜித் போய் பத்மபூஷன் விருதெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு விஜய்க்கு எதிராக. அண்டு உண்மையாக அஜித் கூட அரசியலுக்கு வந்தால் கூட இப்படி ஒரு ரசிகர் மன்றம், ஏன்னா அவர் அப்பவே ரசிகர் மன்றத்தை ஜென்யூனா கலைச்சவர். என்ன மாதிரி மனசுக்குள்ளார இருந்து ஒரு ஃபீலிங் இருக்குமே தவிர கூட்டம் கூடி அஜித்தை பார்க்கணும், அவர் மேலே விழுந்து பராண்டணும் அப்படிங்கிற ரசிகர் வட்டம் அவருக்கு நிச்சயமாக இருக்காது. அஜித்துக்கு வந்து அந்த ஃபாலோயர்ஸ் ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் அவங்க அந்த தான் ஓட்டாகும் உங்களுக்கு. அந்த மாதிரி ரசிகர்கள் உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க என்னங்கிறது எனக்கு புரியல. இந்த மாதிரி போராட்டத்துலலாம் ஒரு கும்பலை கூட்டி உங்கள் மாவட்ட செயலாளர்லேருந்து வட்ட செயலாளர் எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, இவங்களெல்லாம் சொல்லி அந்த அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நம்ம வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், நம்ம மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறத எடுத்துரைங்க. அப்புறம் நீங்கள் பூத் கமிட்டி மீட்டிங்லாம் போடுங்க, அவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுங்க. முதல்ல மக்கள்கிட்ட உங்கள் ரசிகர்கள், அதாவது உங்கள் கட்சிக்காரங்க எப்படி நடந்துக்கணுங்கிறத முதல்ல எடுத்துரைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எலெக்ஷனில் ஜெயிக்கிறது இதெல்லாம் வந்து முடிவு பண்ணுங்க, அப்படி மீட்டிங் போடுங்க. அஜித் இதே டயத்தில் சொல்ல முடியாது, இன்னைக்கு விஜய் படுத்துகிற பாடெல்லாம் பார்த்து அஜித் ஒரு டென்ஷனான உடனே என்னைக்கோ ரேஸ் மேலே மோகம் கொண்டிருந்த அவர் வந்து இன்னைக்கு வந்து போய் இவ்வளோ சாதிச்சுட்டு வந்து அவருக்கு இந்திய அரசாங்கம் வந்து பத்மபூஷன் விருதையும் கொடுத்துருக்குது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷாவெல்லாம் பார்த்தோன்னே அவருக்கு கூட ஒரு ஆசை வந்திருக்கலாம். டப்புன்னு இந்த விஜய் இவ்வளோ லோலாய் பண்ணிட்டு இருக்கிறாரு, பேசாமல் நம்மளும் அரசியலில் குதிச்சா என்னன்னு குதிச்சா உங்கள் நிலையை யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரிலாம் அவரை யோசிக்க வச்சிடாதீங்க. தயவு செய்து இனியாவது மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டை விதித்து அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போங்க. அது ஷூட்டிங்கு போனாலும் சரி, இந்த மாதிரி அரசியல் மீட்டிங் போனாலும் சரி அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.